இந்த ஒரு தடவை சொன்னதுக்காச்சும் வர சொல்லல. ஏன்லாம் இப்படி அசிங்கப்படுத்துறிய? உங்களெல்லாம் பேச்ச நம்பி நானும் வாரேன்னு அவளுக்கு ஃபோன் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? என்னால் வர முடியாது, நீங்க எல்லாம் போங்க. இவ பேசுனதே தான் பேசிட்டு இருப்பா, ஒரு முடிவு பண்ணி தான் இருக்கா. எல்லாம் விடு, வரலன்னா போட்டு வா நம்ம போவோம். அவ வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருக்கா. அவகிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த நிக்காம பாரு, வா நம்ம போவோம். உனக்கும் அன்னைக்கு வந்ததுல்லே வயித்த வலி. உனக்கு வந்தா உண்மை, எனக்கு வந்தா பொய்யா? பழமொழி இருக்கே சுஷ்மா, உனக்கு தெரியாதா? மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்பாவ. அதை மாதிரி நம்ம எது செஞ்சாலும் அவங்களுக்கு அதிகமாக தான் தெரியும், பொக்கிஷமாக இருக்கும். அவங்க செய்யறதெல்லாம் அவங்களுக்கு தப்பாவே தெரியாது. ஆமா, என்னடா இன்னும் இவ வரலையே பஞ்சாயத்துக்கு நினைச்சேன், வந்துட்டா. நல்லா தானே இருந்தா, இப்ப உடனே எப்படி அந்த வயிற்று வலி வரும்? எங்க சித்தி வீட்டுக்கு போறோம்னு உங்களுக்கு வந்துருதா வயிற்று வலி? உங்களுக்கு அன்னைக்கு எப்படி வந்துச்சே அண்ணி வயிற்று வலி? புருஷன் வீட்டுக்கு போனோன்னு வயிற்று வலி ஒரு நிமிஷத்துல வந்துச்சுல்ல. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல வந்துச்சு, தந்தி வர்ற மாதிரி. உங்களுக்கு அப்படி வரும்போது அவளுக்கு அப்படி வரக்கூடாதா? அவளுக்கு வந்தா உங்களுக்கு தப்பா? ஆமா, ஒரு சின்ன மாமியார் வர சொல்லியிருக்காவ, போற நேரத்துல அங்க எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாவ. போற நேரத்துல இப்படி பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா உங்களுக்கு? ஆமா, உங்க சித்தி வீட்டுல செஞ்சு வச்சு வேஸ்டா போயிரும்னு உங்களுக்கு கவலை. எத்தனை நாள் எங்களை கூப்பிட்டுருப்பாவ விருந்திருக்கு, எங்க வீட்டு வழியில அமுச்சு வச்சிருப்பீங்களா? ஒரு நாளாச்சு விருந்து கூடுங்க, ஒரு சாவுக்கு அனுப்பி வைக்கிறீங்களா நீங்க? முதல்ல செத்தவிய மூஞ்ச அந்த ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும், அப்புறம் அதை பார்க்க முடியுமா? அதை கூட அனுப்பி வைக்க மாட்டீங்க. எத்தனை பேர் சொந்தக்காரங்க எங்ககிட்ட பேசாம வந்திருக்காவன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க கிட்ட போய் சொல்லவா முடியும் எங்க வீட்டுல எங்களை அனுப்பி வைக்கல அதனாலதான் வர முடியலன்னு? அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு வாங்க போல. நீங்க செஞ்சதெல்லாம் இப்போ உங்களுக்கு விளைஞ்சு நிக்குது. அதான் இப்போ அவ வர மாட்டாங்க. இப்ப கேப்பாவளே ஏன் வரல உன் மருமகான்னு, நாங்க அங்க போய் என்னத்த சொல்ல? எங்களை கூப்பிடும் போது எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு விருந்துக்கு நீங்க அனுப்பாம விட்டியல்ல, அப்ப நாங்க என்ன கதையை சொன்னோமோ அந்த கதையை தான் போய் சொல்லணும் நீங்க இப்ப.
சரிம்மா, அப்ப நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க. நானும் சுஷ்மாவும் இன்னொரு நாள் போய்க்கிறோம்.
ஆமா, கூப்பிட்டது உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் தான் வர சொன்னதே. உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நாங்க அங்க போய் என்ன பண்ண போறோம்? விருந்துக்கு கூப்பிட்டா ரெண்டு பேரும் போவாங்கோ, இங்கதான் குடும்பத்தோட போறாங்கோ. ஏ சுஷ்மா, உனக்கு விஷயம் தெரியாதா? இந்த குடும்பத்துல விருந்துக்கு போனா குடும்பத்தோட தான் போவாவ, மாப்பிள்ளையும் பொண்ணையும் தனியா அனுப்ப மாட்டாவ பாத்துக்க. ஆமா, இவ்வளோ ஏன் என்ன விருந்துக்கு கூப்பிட்டாவ? எங்க அத்தையும் வந்தாவல, நாங்க மூணு பேரும் தான் விருந்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். முதல்ல கொண்டு போய் இவியில விட்டுருவாவ, அப்புறமா நானும் அவியலும் போவோம். அப்படி இல்லையா என்ன கொண்டு போய் முதல்ல விட்டுருவாவ, அதுக்கப்புறம் இவியலும் என் மாமியாரும் பைக்ல வருவாவ பாத்துக்க. என்னத்த நம்ம குடும்பத்தை பத்தி சரியா தெரியல போல அவளுக்கு, சொல்லி புரிய வைங்க. அமைதியா இருக்கீங்களேயா? ஓ, உன்னையும் உன் பிரிவினை மட்டும் தனியா அனுப்பாம விட்டுட்டோம், எல்லாரும் சேர்ந்து வரணும் இப்படி கள்ளச்சலம் போட்டு கிடக்கியோ, வரமாட்டேன்னு. ஆமா, எனக்கு இது பிடிக்க இல்லை. நானும் என் புருஷனும் தனியா போனோம். இது என்ன பழக்கம்? எல்லாத்துக்கும் நீயும் கூட வருவியா?
எங்க அம்மா இல்லாம உனக்கு எங்க சித்தி வந்துட்டாங்களா? அவ இருக்கிறதுனால தானே உன்னை விருந்துக்கே கூப்பிட்டுருக்காவ. எங்க அம்மா இல்லாம நீ மட்டும் போயிருவியோ? அதான் நான் வரலே, நீங்க போங்கோ. உங்க அம்மாவுக்கோசம் தானே உன் சித்தி கூப்பிட்டுச்சோ, அப்போ உன் அம்மாவே போய் தின்னுட்டு வர சொல்லு. நல்ல குடும்பம், விருந்துக்கு குடும்பத்தோட போறாங்கோ. ஏ பகவான், என்ன பழக்கம் இது! தள்ளிப்போ.
ஏ கலை, இப்ப சித்தி வீட்டுக்கெல்லாம் போக முடியாது பத்துக்க. உங்க அப்பா ஃபோன் பண்ணாவ, ஊருக்கு போகணுமா, ஏதோ இடம் முடிகிற மாதிரி இருக்கான். 2-3 நாள்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் பண்ணிடுவாங்களாம், அதனால கிளம்பி வர சொல்லியிருக்காவ.
2-3 நாள் ஆகும்ல, அப்ப நாளைக்கு கிளம்பிட்டு இன்னைக்கு சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம். அதை எதுக்கு தள்ளி போடணும்?
அதெல்லாம் முடியாதுக்கா, அவ கிளம்பிட்டு. கலை, என்னால வர முடியாது பத்துக்க, நீ உங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு அவிய கூட கிளம்பிரு, எனக்கு வேலை இருக்குன்னு.
சரிங்க, அப்ப நான் கிளம்பிடுறேன்.
ஏமா சித்தி வீட்டுக்கு இன்னொரு நாள் போவோன்னே.
அதான் இந்த வீட்டுல சந்தோஷமா நான் இருந்தாலும் உங்க யாருக்கும் பிடிக்காத. இப்ப எல்லாம் சந்தோஷமா இருங்களா? வரமாட்டேன் வரமாட்டேன் தை தைன்னு ஆடிட்டு கிடந்தா இப்ப அவ இஷ்டப்படியே நடந்துட்டு. ஒரு வீட்டுல ஆடுனா அப்புறம் எப்படி இருக்கும் வீடு? போங்க, எல்லாம் அவ வேலையை பாருங்க. கடைசியில எப்படி நம்ம சித்தி வீட்டுக்கு போக முடியாம ஆயிட்டாமா, இப்படி பண்ணிட்டாள்லம்மா எல்லாம். இவ வர்ற வரைக்கும் நல்லா தாண்டி இருந்துச்சு இந்த வீடு. நான் நினைச்சதெல்லாம் நடந்தது. என்ன குழம்பு வைக்கணும்னு நினைக்கிறேனோ அதுதான் நடக்கும். என்னைக்கு இவ காலடி எடுத்து என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அன்னைக்கு போச்சு. நான் நினைச்சது ஒண்ணுமே நடக்க மாட்டேங்க, எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிடுறாள. அவ நினைச்சது தானே நடக்குது. என்ன ஆசைப்பட்டேன், ஒரு தங்கச்சி வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன், அது முடியலையே. சரிம்மா, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இருமா, இன்னைக்கு இருந்துட்டு சாயந்தரமா கிளம்பா. சித்தி வீட்டுக்கு போனாலும் இங்க வந்து தங்கிட்டு காலையில தானே கிளம்பிருப்பா. இருந்துட்டு காலையில கிளம்பாமா. எதுக்கு உன் மருமகள்லாம் கிளம்பிட்டாள்வே, நான் இங்க உட்காந்து உனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு என்ன இருக்க சொல்றியா நீ? நல்ல ஆளுதாம்மா நீ. அங்க என் மாமியார் எல்லாம் செஞ்சிரும், நான் உட்காந்து தின்னுவேன். இங்க வந்து உங்க எல்லாருக்கும் நான் செஞ்சு போட்டு கிடக்கணுமோ? என்னால முடியாதுமா, நான் என் வீட்டுக்கு போறேன். இந்த மருமகமார்கள் என்ன திட்டினாலும் செஞ்சு போட்டுறாள்வ, கடமைன்னு நம்மளுக்கு எதையோ ஒன்று செஞ்சு தந்துடுறாள்வ. இந்த மகமாரு ஒரு நாள் இருந்தா இருக்காம போறாளே, என்னத்த சொல்ல. மருமக கறி இருந்தானா போட்டி போட்டுட்டு இவளும் பேசுறா, எங்க அம்மையை பாக்கல பாக்கலன்னு. அவள் இப்படி போனோன்னா இவ தான் அந்த ஓடிட்டால, இவளை என்னத்த சொல்ல. அப்புறம் பெத்த தாய் இருக்க சொல்றாள், சரி ஒரு நாள் இருந்துட்டு போவோம், நம்ம தாய் கறிக்கிட்ட நினைக்க வச்சீரா போயிட்டா. இவள் எப்படி இருக்கும்போது மருமக மாற நம்ம எங்க குறை சொல்ல. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிமா.